ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் களவாங்கீரை வாங்கியிருக்கேன். பத்து ரூபாய் தான் இது வாங்கியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இன்றைக்கி கடையில் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் என்னென்ன கீரை இருக்குன்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். கழுவு தானே போகிறோம், அதனால் சுத்தமான தரை தான் கீழே போட்டுக்கிட்டேன். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, அப்புறம் வெள் இந்த பச்சை கலர் பொன்னாங்கண்ணி நீட் நீட்டாக இருக்கிறது அது இருக்குது. அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. களவாங்கீரைனாவே எல்லாமே கலந்த கீரை தான் சொல்லுவாங்க. இது வந்து அந்த கொடி பசலைக்கீரை, அது பருப்பு கீரை இருக்குது. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இதுவும் பருப்பு கீரை தான். தண்டு நல்லா இருந்தால் போட்டுப்பேன், தண்டு நல்லா இல்லைன்னா கீரை மட்டும் எடுத்துகிட்டு தண்டு கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா விட்டுட்டு க்ளீன் பண்ணி நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லா இலையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காம்பாக இருந்தது, இல்லைன்னா பூச்சி இருக்கும். ஆனால் காம்பெல்லாம் கிள்ளி நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி நல்லா கழுவி ஒரு நாலஞ்சு முறை கழுவி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. ரெண்டு தக்காளி, காரத்துக்கேற்ப நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் பத்து பச்சை மிளகா, இது காரம் இல்லை, பத்து போ ஆட் பண்ணுறேன். ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். புளி வந்து சிறிதளவு வச்சுக்கோங்க, நிறைய வச்சுக்கோங்க வச்சுக்காதீங்க. தக்காளி அதிகமாக ஆக்கி புளியை கம்மி பண்ணாதான் கீரை டேஸ்ட்டாக இருக்கும். புளி சிறிதளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சட்டியில் வேக வச்சு கடையே போகிறேன். சட்டியில் வந்து ஆட் பண்ணிட்டேன் பூண்டு, வெங்காயம், தக்காளி. நான் இந்த அளவு தான் புளி எடுத்திருக்கேன், அலசி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பூண்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் கொஞ்சம் வேகட்டும். வே கொஞ்சம் லைட்டாக ஒரு அரைப்பதம் வெந்த உடனே நீங்கள் கீரையை சேர்த்துக்கலன்னா கீரை வந்து சட்டுன்னு வெந்துடும். இது கொஞ்சம் கொதி வந்துட்டு பிற்பாடு கீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொதி வந்த உடனே கீரையும் போட்டாச்சு. கீரையை தண்ணி நல்லா சுண்டிடுச்சு, கீரை நல்லா வெந்துடுச்சு. பூண்டு அழுத்தி பாருங்கள், பூண்டு நசுங்குது. இப்போ தண்ணிலாம் இருத்துட்டு நம்ம கீரையை வந்து மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். நல்லா கீழே உட்காந்துக்கிட்டு நல்லா மத்து போட்டு கடைங்க. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல் உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சாச்சு. நீங்கள் வேணால் மிக்சி ஜாரில் கடையணுன்னா நல்லா ஆற வச்சு கடைஞ்சிக்கோங்க. ஆனால் சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்டு தான் டேஸ்ட்டு. அப்போ தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு சேர்த்து நம்ம கீரை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருந்தது, அதையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ சுட சுட சாதம் வடிச்சிருக்கு. அந்த சாதத்தில் அந்த கீரை போட்டு நெய் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சிரிக்கிற அரைக்கிற எல்லாம் செய்வோம். இப்போ இது எல்லாமே கலந்த கீரைன்றதுனால நிறையவே சத்து இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வித்யா வித்யாலட்சுமி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.